இரவுல நீங்கள் போகவே கூடாத மூணு சிவன் கோயில்கள். இது மூணுமே ரொம்பவே அமானுஷ்யமான கோயில்கள். தயவு செஞ்சு இரவுல மட்டும் போயிடாதீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அமர்நாத் பனிலிங்கம். இங்கே இருக்கிற அந்த குகை கோவிலுக்கு இரவு டைமில் யாருமே போகவும் கூடாது, அனுமதி கிடையாது. காரணம், இங்கே இரவு டைமில் தான் பார்வதியும் சிவனும் சந்திப்பாங்களாமா. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புறா வடிவத்தில் பறந்து இந்த இடத்துக்கு வந்து தன்னோட முழு உருவத்தை எடுத்து இங்கே தான் சந்திப்பாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு தான் சித்தர்களும் முனிவர்களும் இரவு நேரத்தில் வந்து சிவன்கிட்ட முறையிடுவாங்க, சிவன்கிட்ட பேசுவாங்கன்னு சொல்லிட்டு பல நம்பிக்கைகள் இருக்குது. இரவு நேரத்தில் இந்த அமர்நாத் குகையிலிருந்து பலவிதமான சத்தங்கள் வரும். அது பறவைகளோட சத்தமாகவும் மனிதர்களோட சத்தமும் அதுக்கப்புறம் இன்னும் சில பல வித்தியாசமான சத்தங்கள் ஏகப்பட்டது வருதுன்னு நம்பப்படுது. இந்த அமர்நாத் குகையில பல தடவை சித்தர்களையும் முனிவர்களையும் பல மனிதர்கள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு தகவல்கள் இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இரவு முழுக்க ஓம் அப்படிங்கிற ஒளி அப்படியே அந்த கோயில் முழுக்க அப்படியே பரவும். ஸோ அந்த டைம்ல யாருமே கோயிலுக்குள்ள போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் தான் தினமும் இரவு நேரத்தில் சிவன் நடனம் ஆடுவார். அவரோட நடனத்தை பார்க்க ஏகப்பட்ட தேவர்களும் கடவுள்களும் இரவு நேரத்தில் அந்த கோயிலில் வந்து கூடுவாங்க. அந்த டைம்ல மட்டும் நம்ம கோயிலுக்குள்ள போகவே கூடாது. இந்த கோயிலில் இரவு நேரத்தில் இசை வாத்தியங்களோட சத்தங்களும் நடனமாடுற சத்தமும் ஏகப்பட்டது வரும். அதன் காரணமாக இன்ன வரைக்குமே சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு இரவு நேரத்தில் யாரும் போகவே மாட்டாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா கைலாயம். இந்த கைலாய மலைக்கு இரவும் சரி பகலும் சரி யாருமே போகவே மாட்டாங்க. காரணம், அங்கே போனவங்க யாருமே இன்னும் உயிரோட வந்ததா சரித்திரமே கிடையாது. போனவங்க எல்லாமே பாதி வழியிலே திரும்ப வந்துட்டாங்க. ஆனால் எல்லாருமே வயசாகி கிழவனோ கிளவியோ ஸோ அந்த மாதிரி இங்கேருந்து ஒரு எங்கே கிளம்புவாங்க. ஆனால் அங்கே போயிட்டு ஒரு மாதிரி வயசான தோட்டத்தோட திரும்பி வந்திருக்காங்க. அவ்வளோ சக்தியும் அவ்வளோ மர்மம் அவ்வளோ அமானுஷ்யம் நிறைந்த ஒரு இடம் தான் அந்த கைலாயமயம்.